இந்த வருடம் 126வது மலர் கண்காட்சி போல், அதுக்காகவே பூக்களால் அழகாக ஜோடிச்சு வச்சிருந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அட என்னப்பா இது, இந்த பக்கம் டிஸ்னி வேர்ல்டை கண் முன்னாடி கணக்கச்சிதமாக உருவாக்கி வச்சுருக்காங்க. அத்தனையும் பூக்களாலேயே செமையாக இருக்கிற இந்த இடத்துல எக்கச்சக்கமாக செல்ஃபியை செதற விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாமும் போய் போஸ் கொடுத்து ஃபோட்டோக்களை எடுத்தாச்சு. அப்படியே தத்ரூபமாக இருக்குல்ல. அட இது என்னப்பா அது, ஒரு வாழையில் இவ்வளவு பெரிய தாரா, நம்ப முடியலையேன்னு நச்சுன்னு ரெக்கார்ட் பண்ணி நம்ம வீடியோவில் சேர்த்தாச்சு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு.